வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுக்கணும். நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறீங்க. இதில் வந்து உங்கள் முயற்சி தான் அதிகமாக இருக்கணும். மற்றவங்க முயற்சி இருக்கணும், மற்றவங்களோட உதவி இருக்கணுன்ட்டு அப்படி எதிர்பார்க்கக்கூடாது. உங்கள் உதவி உங்கள் முயற்சிகள் கட்டாயம் தேவை. அதுக்கு என்ன பண்ணணும்? சில நேரங்களில் வந்து மன சோர்வுகள் வரும்போது சரீரங்கள் வந்து சோம்பலாக மாறிடும். இந்த மனசோர்வை வந்து நீங்கள் அதிகப்படுத்தும் போது சரீரத்தில் வந்து சோம்பலை ஏற்படுத்தும். இந்த சரீரத்தில் சோம்பலை ஏற்படுத்தும் போது என்ன நடக்குது என்றால் மனசோர்வுகள் வந்து அதிகமாக அதிகமாக இருந்தால் எந்த திட்டத்தையும் உங்களால் செய்யவே முடியாது. அதனால் தயவு செய்து மன சோர்வுகளுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு, அதை வந்து சரீரத்தில் வந்து சோம்பலாக மாற்றாதபடிக்கு. ஏன்னா சோம்பேறித்தனம் மட்டும் ஒரு மனுஷனுக்குள்ளாக உள்ளே வந்துருச்சுன்னா எந்த திட்டத்தை நீங்கள் அமுல்படுத்த முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது, எதையுமே செயல்படுத்த முடியாது. அவ செயல்படுத்த முடியாதனால என்ன, எல்லாமே தேங்கி காணப்படும். அதில் நான் சொல்கிறேன், இந்த நாளில் கூட நீங்கள் வெற்றி பெறுவதற்கு ரொம்ப அறிகுறி பக்கத்திலே இருக்குது. நீங்கள் ஜெயிப்பதற்குண்டான அறிகுறி பக்கத்திலே இருக்குது. நீங்கள் நிச்சயம் மேலே வர முடியும், நீங்கள் ஜெயிக்க முடியும். தயவு செய்து அந்த மனதில் இருக்கிற சோம்பல் எடுத்து போடுங்கள். சரீரத்தில் இருக்கிற சோம்பேறித்தனத்தை நீக்கி விடுங்கள். மனதில் ஏன் சோம்பலாகுது? விரக்தி உண்டாகுது, நடக்கலையே செய்யலன்னு. அது விரக்தி உண்டான அடையாளம் என்ன? விசுவாசத்துடைய குறைவு ஏற்படுகிறது. அதில் விசுவாச குறைவை அதிகப்படுத்துங்க. அதுக்கு கடவுளுடைய வார்த்தையை அதிகமாக கேளுங்க, அதிகமாக விரும்புங்க, அதிகமாக அதை முக்கியப்படுத்துங்க. வார்த்தைக்கு மரியாதை கொடுங்க. வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கும்போது இந்த உலகத்தில் உங்களை ஆண்டவர் மிகப்பெரிய மரியாதையாக வைப்பார். அநேக ஜனங்கள் இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு வைப்பார். அப்படி இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்கும்போது என்ன நடக்கிறது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி பெரியபாளையம்.